வணக்கம். தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு இப்பொழுதுதான் மூச்சு விடுகின்ற காலமாக இது இருக்கிறது. ஒரு அனுகூலமான சூழலில் இப்பொழுதுதான் வருகிறீர்கள். வருகின்ற வசந்த காலம் உங்களுக்கு சிறப்புடைய காலமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். அதேபோல் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆன்மீக பயணங்கள் தொடர்ந்து வெற்றியடையும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருந்து உடல்நிலைகளை பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களும் கவனமாக இருப்பது சிறப்புடையதாக இருக்கும். இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அரசாங்க பணியில் வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய எதிரிகளால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளினால் அது சரி செய்யப்படலாம். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் வெற்றி பெறுவார்கள். புதிய எந்த முயற்சியிலும் ஒரு சில மாதங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வியாபாரிகள் எக்காரணத்தை கொண்டும் புதிய தொழில் தொடங்குவது, புதியதான முயற்சியில் ஈடுபடுவது இந்த மாதம் உகந்ததாக இருக்காது. வருகின்ற மாதங்கள் உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும். இந்த மாதத்திலே நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளில் கவனம் செலுத்தி எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
அடுத்தது விருச்சகம்.
விருச்சிக ராசி. யாரையும் நம்ப மாட்டாங்க. ஒரு கார் இருக்கு, மாருதி இருக்கு, வேகன் இது இருக்கு, ஹூண்டாய் இருக்கு, இந்த மாதிரி மேக்கப் பார்த்து தான் பழகுவாங்க. நீ பழகுறவன் நல்லவனா கெட்டவனான்னு அலசி ஆராய்ஞ்சு தான் ஒருத்தங்கிட்ட நண்பராகவே சேருவாங்க. தேல் மாதிரி அன்புக்கு அடிபணிவாங்க. அதிகாரத்துக்கு யாராக இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ஏழரை முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட தான் முடிஞ்சிருக்கும். அவங்க வாழ்க்கையும் பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தொந்தரவும் தொலையும் அவமானத்தையும் சந்திச்சிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. சொத்து சுகம் வச்சுருப்பாங்க ஏக்கர் கணக்கில், வித்துருவாங்க. எதுக்காக? தான் மனைவி செஞ்ச சாப பாவம். தான் மனைவி கடன் வாங்கி வச்சிருப்பா, தான் பிள்ளைங்க கடன் வாங்கி வச்சிருக்கோம். அந்த கடனை இந்த விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைங்களுக்காக கூட விற்கலாம். அப்படி ஒரு தருணம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய பெருமூச்சு, இனிமே நல்லா இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் விருச்சிக ராசிக்கார குடும்பத்தில் குழந்தைங்களோ அவங்க பசங்களோ ஆணோ பெண்ணோ இருந்தாலோ சுபகாரியம் உண்டு, கல்யாணம் காட்சி நடக்கும் அவங்க குழந்தைகளுக்கு.
அடுத்து தோஷங்கள் ஏதாச்சும் இருக்கா?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி தோஷம்தான் அவங்களுக்கு வந்து கெடுபிடியாக இருக்கும்.
ம்.
பாடி சூடு வெப்பு நோயாக இருக்கும், அழுக்கு சட்டையாக இருப்பான், நல்ல துணியும் உடுத்த மாட்டான், எப்பயுமே தூங்கணும், எதையும் ஒரே சிந்தனையாக வச்சுக்கணும் அப்படின்னு எண்ணத்திலேயே இந்த ஏழு வருஷத்தை ஓட்டிடுவான். என்ன உயிர் போகாதது மட்டும்தான் மிச்சம், மற்றபடி இது போகும், நிலம் போகும், நகை போகும், அப்படித்தான் போகுமே தவிர உயிர் போகாததுக்கு கட்டுக்கோப்பாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு. முருகனை வழிபடணும். செவ்வாய்க்கிழமை சஷ்டிக்கிழமை சஷ்டியில் கிருத்திகளை முருகனை வழிபட்டு வந்தால் இனிமே இந்த வாழ்க்கை அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
உடல் நலம் எப்படி இருக்கும் ஐயா?
பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட நோய் வரும், உடல் சோகை வரும், நரம்பு பலன் எடுக்கும், பல்லு வலி வரும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு வந்துட்டு அவங்களுக்கு போயிருக்கும். செத்து மறுஜென்மம் சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ஜாதகத்தோடைய அமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே இறந்திருக்க வேண்டிய ஜாதகம். அப்படி கஷ்டம் வரும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு சொத்து இருக்கு, விற்று அடைச்சிக்கலாம், விற்று சாப்பிட்டுக்கலாம், அப்படித்தான் போயிருக்குமே தவிர உயிருக்கு ஒரு குறை வராது. இனிமே நல்லா இருப்பீங்க.
உங்கள் ஆன்மீக பயணம் எங்கிருந்து ஆரம்பித்தது? இந்த ஆன்மீகத்துக்கு வரத்துக்கான காரணம்?
ஆன்மீகத்துக்கு வரக்கூடிய காரணம்னு இல்லை, அதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்து. யார் எந்த துறையில் வரணுங்கிறது நம்ம நினச்சி பார்க்க மாட்டோம். அந்த துறைக்குள்ளே வந்துடுவோம். நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். பயணம் அப்படிங்கிறது ஒரு நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதில் தொடங்கப்பட்டது தான். பொதுவாக எங்களுடைய பரம்பரை வந்து வைத்தியர், ஆன்மீகவாதி, எங்கள் பரம்பரையே அப்படி தான் இருந்தாங்க. நம்ம அப்படி இல்லை, ஆனால் நம்மளும் ஒரு கட்டத்தில் இதில் வர்ற மாதிரி ஆகிடுது. அதோடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி நாற்பது ஆண்டு காலம் இந்த ஆன்மீகத்துறையை கையில் எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போது உங்கள் பேர் வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சிவஞான அக்னிருத்ர காமதி அப்படின்னும் போது இந்த மூணு வித்தியாசம். இப்போ வந்து சிவஞானம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அறிவை குறிக்குது, அக்னின்றது நெருப்பு குறிக்குது, காமதினு ஒரு தம்பதியோட உறவுகளை குறிக்குது.
ஆமாம்
அதுக்கான காரணம், அது பேர் வைக்கிறதுக்கான காரணம்?
ஆமாம். அதாவது சிவஞானம் அப்படிங்கிறது நான் வாங்கின, அதாவது தீட்சா நாமம்னு சொல்லுவாங்க. தீட்சை கொடுக்கும்போது ஒரு பேர் வைப்பாங்க. அது சிவஞானம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து எனக்கு தீட்சா நாமம்னு பேர். நம்ம தீட்சை எடுக்கும்போது வச்சுக்கிட்டது.
சிவஞான புரின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக புரிங்கிறது ஒரு பரம்பரை, அந்த தீட்சை கொடுக்கறதுல ஒரு பரம்பரை, அதில் நம்ம வந்தோம். அக்னிருத்ரன் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலில் இப்போ இருந்து கரெக்டாக இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சிவன் கோயிலில் நூற்றி எட்டு மணி நேரம் தொடர்ந்து யாகம் செய்தேன். இடைவிடாமல் யாகம் செய்தேன். நூற்றி எட்டு மணி நேரம் அஞ்சே முக்கால் நாளுக்கு நிறுத்தாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ரெண்டாயிரத்தி நாலில் மணிமங்கலம் அப்படிங்கிற ஊரில் காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தில் அதை நான் செய்தேன்.
அப்ப அந்த உணவுகள்
அதில் சாப்பிட்டுக்கலாம். அந்த இது நட அதாவது அக்னி அணையக்கூடாது. நம்ம ஒரு மாதிரி நம்ம சாப்பிட்றதோ க கடன் குளிக்கிறது இதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்து அப்படியே கண்டினியூ, நிறுத்தாது, நிறுத்தக்கூடாது.
ம்.
அக்னி எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும் போது எனக்கு அங்கே வந்து எனக்கு அக்னி ருத்ரன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க.
ம்.
அக்னி, ஏன்னா அக்னிலேயே நூற்றி எட்டு மணி நேரம் நான் ஹோமம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, அது அக்னி ருத்ரனுக்கு பண்ணேன். ருத்ரன்னா சிவபெருமானுக்காக பண்ண யாகம் அது. அதனால் அக்னி ருத்ரன் ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அதை தான் அதுதான் எனக்கு நிலச்சிது.
ஓகே.
சிவஞானம் அப்படிங்கிறது வந்து இந்த தீட்சா நாமத்தில் வந்தது. சிவஞான புரின்னு பேர்.
ம்.
அதனால் இதை வச்சுட்டோம். சிவஞான அக்னிருத்ரன் சுவாமிகள் அப்படிங்கிறது அப்படியே ஜாயிண்ட் ஆகி வந்த பேர் தான் அது.
ஓகே. காமயோக தேவின்றது காமாக்கியா தேவி.
காமாக்கியா நம்ம வந்து வரும்போது நம்ம அம்பாள் வழிபாட்டில் தான் வந்தோம்.
ம்.
ஒரு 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 ஆறு ஏழு வருஷம் முன்னாடி காமாக்கியாவுடைய அருள் எனக்கு கிடைச்சிது. காமாக்கியா தேவிங்கிறது ஒரு பெண் தெய்வம், தான் யோனி தெய்வம்.
ம்.
ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்புக்குன்னே ஒரு கோவில் இருக்குது, அதுதான் அசாம் காமாக்கியா கோயில். அந்த அம்மனுடைய அருள் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் வந்ததுனால அந்த அம்மனுக்கே ஒரு கோயிலை பண்ணிட்டோம். காமாக்கியா தேவி உபாசகராக இருக்கும்.
சொல்லும் போதே எனக்கு தெரியுது, இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கா, பெண் பெண்ணோட மர்ம உறுப்புக்கான ஒரு கோவில் இருக்கு அப்படிங்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
இருக்குது இருக்குது அசாமில் கவுகாத்தி அப்
அது எந்த வழி எந்த வழிபாட்டை சார்ந்ததுங்க ஐயா?
இல்லை, இந்து வழிபாட்டில் ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் ஒரு பீடம். அதாவது சில கோயிலாம் புதுசாக வந்தது, புதுசாக பேர் வச்சு வரும். இது அப்படி இல்லை, இது வரலாற்று புராணத்திலே இருக்குது.
ம்.
இரவு அதாவது ஐம்பத்தோரு சக்தி பீடம். பார்வதி தேவி வந்து இறந்த உடனே ஐம்பத்தோரு துண்டாக வெட்டுறாங்க.
ம்.
அது துண்டு துண்டாக விழுது. அதாவது விஷ்ணுவுடைய சக்கராயுதத்தினால் அதை சிதைக்கிறாரு. சிதைக்கும் போது அது ஐம்பத்தோரு இடத்துல விழுது. அப்படி அந்த பெண்ணுடைய மர்ம, பார்வதி தேவியுடைய மர்ம உறுப்பு விழுந்த ஊர் தான் அசாம்.
ம்.
அசாம் காமாக்கியாவில் அதுதான் காமாக்கியா தேவி. மாத விளக்குக்குனே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே தான், அசாமில் தான் இருக்குது.
ம். ஓ!
வருஷத்தில் மூணு நாள் கோயிலை மூடுவாங்க அம்மனுக்கு மாத விளக்குன்னு சொல்லிட்டு. மாத விளக்குனா மென்சஸ்.
மென்சஸ். ஓகே.
மூடிட்டு மிகப்பெரிய திருவிழா, இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் திருவிழாவில் அது ஒன்று. அம்புபாச்சி மேலான்னு சொல்லுவாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு பேரை.
ம்.
பெரிய பெரிய சுவாமிகள்லாம் வந்துடுவாங்க அங்கே. கோயிலை மூடிட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து கோயிலை திறப்பாங்க.
ம்.
அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த மாநிலத்தில் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது பெண்கள் யாருமே குளிக்க மாட்டாங்க. அந்த மாநிலமே, இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டு மக்களே குளிக்க மாட்டாங்கன்னா எப்படி இருக்கும் பெண்கள்?
ம்.
அந்த மாதிரி அங்கே அந்தெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு.
ம்.
அப்பேற்பட்ட தெய்வம் தான் அது காமாக்கியா. ரொம்ப ஃபேமஸானது தான்.